அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை பொறுத்தவரை பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதால் நிம்மதியாக நீங்கள் இருப்பீங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். வழக்குகள் சாதகமாகும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். உடல் நலன்னு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினால் உடனுக்குடன் சரியாகக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியும். வியாபாரம் சுமாராக இருக்கு. லாபம் எதிர்பார்ப்பதை விட குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதால் உங்களுடைய மனதில் சஞ்சலம் உண்டாகலாம். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ நீங்கள் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை 27 முறை உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் 6ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய பொதுநல போக்கால் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் வார இறுதியில நல்ல ஒரு முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் விலகும். புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் அக்கறையாக படிப்பாங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமையினால புகழ் பெறுவாங்க. ஐடி ஊழியர்கள் கணிசமான வருமானம் பார்ப்பாங்க. குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டு பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். வியாபார சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு வாய்ப்புகள் வீடு தேடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காரு. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குடும்பத்தில் அந்த பாக்கியம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பெண்களால் ஆதாயம் கிடைக்கும். சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. அலைச்சல் அதிகமாக இருக்கும். ராகு 9வது இடத்துல இருக்காரு. நண்பர்களின் உதவியால் புதிய ஒரு திட்டங்களை நீங்க தொடங்குவீங்க. பழைய கடன்களை அடைப்பீங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
புது வீட்டை நீங்கள் பழுது பார்க்கக்கூடிய, வண்ணம் பூசக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் கிரகநிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படுவதாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வருவதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வுனால உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சந்திரன், செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்துல கேது, பஞ்சமஸ்தானத்துல புதன், ரண ருண ரேகஸ்தானத்துல சூரியன், கலசரஸ்தானத்துல சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்துல சனி, பாக்கியஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல குரு என கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு எதிர்ப்புகள் அகலும். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகும். உங்களின் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை கைகூடும். அந்த வேளையில உங்களின் பொருட்களின் மீது கவனமும் தேவை. அது மட்டும் இல்லாமல் இழப்பு ஏற்படாமல் இருக்க ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும். வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே வேளையில தெய்வ அனுகூலத்துடன் காரியங்களை நீங்க சாதித்து கொள்வீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதால் நிலைமைகளை நீங்க சமாளிக்கலாம். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். வியாபாரத்துல சீரான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். அலைச்சல் இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில தீவிர முயற்சிகள் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழில் திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். அரசியல்வாதிகள் சமூக வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் நல்ல முறையில் படிப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு, புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பெரியவர்களின் ஆலோசனைக்கு ஏற்ப பூஜை வழிபாடுகளில் ஈடுபடுவீங்க. நல்ல குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில் உங்களுடைய அறிவுத்திறனை நீங்கள் அதிகரித்து வரக்கூடியதாகவும் தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய அளவுக்கு திருப்திகரமான தன வரவு உங்களுக்கு இருக்கு. நல்லவர்களின் தொடர்பு மூலம் நன்மைகள் அதிகம் ஏற்படலாம். உணவருந்த நேரமின்றி உழைக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அப்படி உண்ணும் உணவை உங்களுடைய வாய்க்கு ருசியாக கிடைப்பதும் புதிய தொழில் தொடர்புகள் மூலம் எதிர்ப்புக்கு மேல் பண வரவு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
அரசு அதிகாரி அனுகூலமாக நடந்து கொள்வாங்க. பங்கு சந்தையில் லாபம், போட்டி பந்தயங்களில் ஆதாயம் கிடைக்கும். சிலர் தேவையற்ற காரணங்களால் அரசுக்கு அபதாரம் செலுத்த நேரிடலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத தனவரவு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கக்கூடியதாகவும் தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்களின் மூலமாக பதவிகள் கிடைக்கும். தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பம் குறையும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படலாம். நல்லவர்களின் தொடர்பால் நன்மை ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளின் பாராட்டப்படும். பதவி உயர்வின் மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இல்லாவிட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் தெய்வ சிந்தனைகள் மனதில் அமைதி நிலவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். விருந்தினர்களின் வருகையால் மன மகிழ்ச்சி ஏற்படலாம். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளின் ஆதரவால் உங்களுக்கு பதவி உயர்வுகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களின் கவன சிதறல்கள் காரணமாக படிப்புல ஆர்வம் குறையும். உங்களுக்கு பயணங்களின் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்களால் உதவி இருக்காது. சிலருக்கு காரிய தடைகள், கால தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசியில பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்களை திருப்பி செலுத்தி விடுவீங்க. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிடத்துல புதிய ஒரு மாற்றங்களை எதிர்கொள்வாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு புதிய இடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடி வயிற்றில் வலி மற்றும் மார்பில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ஆலோசனை பெறுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.